Welcome to everybody. வாங்க வாங்க, நம்ம Appatha Anbudan சேனலுக்குள்ளே போவோம். இன்றைக்கி அருமையான செட்டிநாட்டில் திருக்கோஷ்டியூர் அரியக்குடி, அதாவது கீர்த்தி வந்து சிறிதானாலும் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருசு. இன்றைக்கு அரியக்குடி பெருமாளோட விளக்கு பூஜை, கும்பாபிஷேகம், சுவாமி பிரகாரம் எல்லாம் பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஃபோட்டோஸ்லாம் வந்துருக்கு பாருங்கள். அலங்காரமாக நம்ம இருந்த இடத்துல திருப்பதி பெருமாள் மாதிரி அரியக்குடி பெருமாள் அவ்வளோ அற்புதமாக காட்சி தராங்க. அருமையான ஊர். இப்போது நம்ம பெருமாளை பற்றி சின்ன ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்தோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்விதிர் காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டு பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்றும் நவின்றுரைப்பார் நமோ நாராயண நாராயணவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் அரியக்குடி மண்ணு நாரண நம்பி பிறந்தனில் மின்னுநூல் விஷ்ணு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வலார்க்கு இல்லை பாவமே. சீதக்கடல் உள்ள அமுதத்தென்ன தேவகி கோதை குழலால் யசோதைக்கு போதந்த பேதை குழவி பிடித்துச் சுவைத்து உண்ணும் பாதக் கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. தன்முகச் சுட்டி தூங்கத் தூங்க தவழ்ந்து போய் பொன்முகச் சுட்டி கிண்கிணி ஆர்ப்ப புழுதியில் அலைகின்றான் என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமாமதி நின் முகம் கண்ணுளவாயில் நீ இங்கே நோக்கிப்போ. ஆழியில் கண்ணை தடங்கையார விழுங்கி பேலை வயிறும் பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். ஆளிரு ஐயுறு விருதிகான் வாழ உறுதியேல் மாமணி மகிழ்ந்தோடிவாம். கீதாஸ்ர ஏகம் திஷ்டாமி கீதமே சோத்தமம் கிரகம் கீதா ஞானம் உபஸ்திரியன் திரிலோகன் பாலயாம்யகம். வனமாலி கதிச்சாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ வாசுதேவோ. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதே நாராயணேன ஸ்வயம் வியாசேன முனினா மத்தியே மகாபாரதம். இது அற்புதமான அருமையான.